நீங்க
அதிமுக பிரிந்த பிறகு, உடைந்த பிறகு நிறைய வந்து
அதிமுக எப்பொழுது உடைந்தது? இல்லை, என்ன ஆயிடுச்சு?
ஏன் தினகரன் அமமுக எங்க போறது? அவரும் அதிமுக தான்.
அவர் தான் தனி கட்சிக்கு போயிட்டாரு, அவர் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
ரைட். ஆனா அவரு இங்க அதிமுகவுல இருந்து பிறந்த குழந்தை தான் அது.
அது என்ன பத்தி மதிமுக கூட தான் திமுகலேருந்து பிறந்த குழந்தை, அதுக்கு என்ன இப்போ? So what
Sasikala இன்றைக்கும் பொதுச் செயலாளர் தான் அவங்க.
அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கலாம்,
ம்.
சான்ஸ் கிடைச்சா உரியணும் கூடாது.
கேட்கப்படுவார்கள்.
இல்ல, பாதம் தாங்கிய பழனிசாமின்னு திரு ஸ்டாலின் ஏன் திரும்ப திரும்ப சொல்றாருன்னா, வரலாறு அவருடைய அரசியல் அரிச்சுவடியை எடுத்து பார்த்தால் பாதம் தான் அதிகமா இருக்கும் அப்படின்றார் அவர் உதயநிதி.
சரி, அப்படியா? சரி, அப்படி பாதம் தாங்கிய திரு பழனிசாமி அவர்களுடைய பாதத்தை போய் எதுக்கு இவர் தாங்கினாரு? எங்கள் அப்பாவை புதைக்கிறதுக்கு எனக்கு குழிக்கு இடம் கொடு அப்படின்னு ஏன் தாங்கினார் இவர்?
ஏண்டா அன்னைக்கு என்ன சொன்ன? நான் உதவாக்கற இவனை காலை கழுவி குடினியே, இப்ப நான் உதவி செஞ்சா என் காலை கழுவி நீ குடிப்பியாடா?
அப்போ உங்களை என்னன்னு சொல்றது? பாதத்துக்கும் கீழே பாதாளத்துக்கு சென்று தாங்கிய ஸ்டாலின்னு சொல்லலாமா?
அதெல்லாம் எதை எதை எடுத்து வச்சிடறேன்.
கேவலம் ஆறுக்கு ஆறு குழிக்கு போய் கெஞ்சினீங்களே, வெக்கம் இல்லாம உங்க கும்பலே குடும்பத்தோட போய் கெஞ்சினீங்களே அங்க
தலைவரே.
கட்டி தூக்கிட்டு வந்தாலும் கட்டு கூப்போட காலில் விழுகிறீங்களே. எந்திரிங்க எந்திரிங்க.
சொல்லலாம்.
இல்ல, அவர் உதயநிதி என்ன சொல்றார், சசிகலா காலை வாரி விட்டாரு, ஓபிஎஸ் காலை வாரி விட்டாரு, மோடி
சரி, நான் சொல்றேன் EVK சம்பத்ல இருந்து யார் யார் காலவாரி விட்டாங்க அப்படின்னு நான் சொல்லட்டுமா?
பொதி சுமக்கிற கழுதையா?
போதும்.
இல்ல அந்த ரெண்டே ரெண்டு இருக்கு.
இல்ல இல்ல, ரொம்ப எல்லாமே போதும்.
அந்த இன்னும் ஒண்ணு, அந்த பரதேசி.
ரொம்ப நாறுது. என்னை அசிங்கமா பாராட்டணும்லாம் போதும்.
மஞ்சள் துண்டு ஒன்றும் அது பெரிய யாருக்காவது சின்னமா அது ஏதாவது இது அது அது ஏதாவது ஒரு கலர்.
பகுத்தறிவு எழுத்தறிவுன்னு பேசிட்டு வராதீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன ஒரு அடைமொழி வந்தது, மஞ்சள் துண்டு மகாபாவி, கோல்மால் புறத்து கோயபல்ஸ் இப்படின்லாம் அடைமொழிகளுக்கு உதவியது, அவ்வளவுதான்.
எங்க கொள்கைன்ற அடிப்படையில அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. இன்னைக்கு பிஜேபி கடுமையா திமுகவை எதிர்க்க காரணமே கொள்கையில அவங்க ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க.
நிக்கட்டும். என்ன கொள்கைங்க? என்ன கொள்கை?
திராவிட மாடல், திராவிடம்னு உங்களை எல்லாம் என்னன்னு கேட்க வச்சிருக்கிறதே அதுதான் திராவிடத்தின் சாதனைன்றார் திரு ஸ்டாலின்.
என்ன விளக்குங்க? ஏங்க அது என்ன விளக்குங்க?
திராவிடம்னு உங்களை எல்லாம் என்னன்னு கேட்க வச்சிருக்கிறதே அதுதான் திராவிடத்தின் சாதனைன்றார் திரு ஸ்டாலின்.
ஏங்க
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
அதுதான் சொல்றேன் நான். இப்போ திராவிடம்னா என்னன்னு கேட்டா, திராவிடம் என்ன கேட்க வச்சோம்ல, அதுதான் வந்து சாதனைன்னா. இது ஒரு விளக்கமா? இது ஒரு விளக்க கருணாநிதினு வந்து கொடுப்பீங்களா நீங்க?
இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க. இப்ப நான் வாசிக்கிறேன் பாருடா.
எந்த மாதிரி?
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
இவ்விளக்கு திராவிடம் என்பது என்ன? ஒரு இடத்தை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களை குறிக்கின்ற சொல் அப்படின்னு நீங்க சொல்ல போறியா? சரி சொல்லு.
சொல்லியிருக்காருங்க, கடந்த காலத்துல சொல்லியிருக்காரு.
திராவிடம் என்பது சரி, இல்ல வேற என்ன கடந்த காலத்துல சொல்லியிருக்காரு நான் தெரிஞ்சுக்கிறேன், சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம். திராவிடம் பற்றி ஸ்டாலின் வந்து உரையாற்றிய ஒரு எழுச்சி உரைன்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்ட, உன்னை வச்சு அடிப்பான்.
எல்லோருக்குமான உரிமை, பெண்களுக்கான பாதுகாப்பு.
என்ன எல்லோருக்குமான உரிமை? சரி, என்னது அவருடைய மகளிர் அணியில வந்து இடுப்பு கிள்றதா பெண்களுக்கான பாதுகாப்பு?
ஏற்றத்தாழ்வு இல்லாத
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
என்ன பெண்களுக்கான பாதுகாப்பு? எந்த எந்த நீங்க பெண்களை எப்படி எல்லாம் மதித்தீர்கள் நான் சொல்லட்டுமா? எப்படியெல்லாம் நீங்கள் பெண்களை எதிர்கொண்டீர்கள்? அனந்தநாயகிலிருந்து ஆரம்பித்து சத்தியவாணி முத்திலிருந்து ஆரம்பித்து செல்வி ஜெயலலிதா என்று தொடங்கி இன்றைக்கு இந்தியா வரைக்கும் நீங்கள் எப்படியெல்லாம் பேசி வருகிறீர்கள் என்பதை நம்ம எடுத்து பேசுவோமா? பெண்களை எப்படியெல்லாம் நீங்கள் அணுகி இருக்கிறீர்கள் பேசுவோமா?
ஒரு கோடம்பாக்கம் ஐட்டத்தை கூட்டின்னு வந்து அவ பேர் நம்ம விந்தியாவும் ஏதோ யாரோ கமெண்ட்ல சொல்றாங்க.
தாமரை மலர்ந்த ஒரு அக்கா, இந்த ஒரு 3 அடி அக்கா ஒன்று, தமிழ் அக்கா. நடிகையாக இருக்கிறதுல தப்பு இல்லை, குஷ்பு மாதிரி இருந்துடக்கூடாது. ஏன்னா இது குஷ்பு வந்து என்னோட பழைய அண்ணி. உடனே போய் பிரபுவை கேட்டுருங்க.
உங்களுக்கு அதெல்லாம் பற்றி பெண் உரிமை பற்றி பேசுவதற்கு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தகுதி, அடிப்படை தகுதி இருக்கிறதா?
உங்களுக்கு
என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருக்கா?
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சது போ. போடா.
அதிமுகவில் இருக்கிற திராவிடத்தை நீங்க மறந்துட்டீங்க.
அதிமுகல திராவிடம் இருந்தது அவங்க மறந்துட்டாங்க. சரி, திமுகல திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்றீங்களே, யாருடைய முன்னேற்றம் அங்க நடந்திருக்கு?
ஆமா ஆமா, தமிழர்களுடைய முன்னேற்றம்.
ஒரு குடும்பம், ஒரு கேடுகட்ட குடும்பத்தோடைய முன்னேற்றத்தை தவிர வேற என்ன நடந்திருக்கு?
ஓட்டு போடுறாங்க வராங்க சார், ஓட்டு போடுறாங்க வராங்க.
அதுதான் சொல்றேன். அதே தான் அதிமுக. உங்க லாஜிக் படி அதிகப்படியான ஆண்டுகள் அதிமுக ஓட்டு போட்டிருக்காங்க சார். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
உங்களுக்கு கொள்கை தெரியலையே, கொள்கையே என்னன்ற தெரியாத
அப்ப மக்களை குறை சொல்றீங்களா? நீங்க தானே சொன்னீங்க இப்போ ஓட்டு போறாங்க வராங்க, ஓட்டு போட்டாங்க வராங்கன்னு. இவங்களும் ஓட்டு போட்டிருக்காங்க வராங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் இந்த வீட்டுக்குள்ள போனா உனக்கு என்ன பிரச்சனை?
ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஆமா, பூந்த வீடு விளங்கிருக்கா? ஏன் இப்படி காப்பு விடாம அடிக்கிற?
அடிமையா இருக்காதீங்க, நெஞ்சுரமோட இருங்க அப்படின்றாங்க அது.
அதைத்தான் சொல்றேன். அதை வந்து இன்பநிதி வாழ்கன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய கட்சியுடைய பரம்பரை கொத்தடிமைகள் இருக்காங்கல்ல, அந்த கொத்தடிமைகள்கிட்ட போய் நீ அந்த அறிவுரையை கொடு, சரியா? மற்றவங்களுக்கு சொல்லாத.
அப்படின்னா ஒரு 10,000 பவுண்ட் கொடு.
என்கிட்ட ஏதியா அவ்வளவு பணம்?
அப்புறம் எதுக்கு அட்வைஸ் பண்ற? எதை எப்ப பண்ணணும்னு எனக்கு தெரியும், பேசாம பூட்ட.
அதுல நீங்க வந்து என்ன பேச்சு வேற, என்னுடைய நான் கருணாநிதியின் பேரன், நான் மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டேன். கருணாநிதி டான்சி வழக்கும் பொழுது நீதிமன்றத்திற்கு எதிராக பேசிய வார்த்தைகளுக்கு அவமதிப்பு வழக்கு என்று வந்த உடனேயே மன்னிப்பு கோரினார்.
சண்டைக்கு.
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
2002ல இப்ப நான் செய்தியை காமிச்சேன்னா, இப்ப நான் செய்தியை காமிச்சேன்னா
அப்படியெல்லாம் எந்த மன்னிப்பும் கேட்கல. எந்த மன்னிப்பெல்லாம் கேட்கலைங்க.
வந்து வந்து
வானவில்லில் துப்பட்டா வாங்கி வந்து வைக்கட்டா.
சரி, உங்க அப்பா அவனை மன்னிப்பே கேட்டது இல்லையா? பிரியாணி கடையிலேருந்து வளையல் கடை வரைக்கும், சமோசா கடை வரைக்கும் போய் வளையல் மன்னிப்பு கேட்டு வரலையா?
கொஞ்சம்
உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே.
இருக்கிற மாதிரி நமக்கு சனாதனத்தோட நம்ம புரிதலா பேசுவோமா அதிமுகவுல?
என்னுடைய கேள்வி என்னன்னா,
முதல்ல யாராவது உங்க சனாதனம்னா என்னன்றத புரிதலா நாம பேசுவோமா?
அந்த ஒரு நிமிஷம் முதல்ல உதயநிதிக்கு என்னன்னு தெரியுமாமா? தெரிஞ்சா எதுக்கு வளரணும்?
யாருக்கு தெரிஞ்சதுனால தாங்க உறுதியா நிக்கிறாரு.
இல்ல உறுதியா நிக்கிறாரு, நீதிமன்றத்தில் நிக்கணும். நீதிமன்றத்துல வந்து அதுக்கான அர்த்தத்தை அவங்கள சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லி பம்மக்கூடாது.
இதுதான் சவுண்ட். அரசியல வெளியில சவுண்ட் பலமா கொடுக்கணும். ஆளை பார்த்தோன்னு கூனி குறுகியாங்க.
இந்து என்றால் திருடன், அதுக்கப்புறம் அங்க போய் என்ன சொன்னார்? உள்ளம் கவர்ந்த திருடன். மாத்தலையா? இவங்களுடைய வரலாறு என்ன? ஒரு இது ஒரு ஒரு இந்த அசிங்கப்பட்ட வரலாறுலாம் நம்ம ஏன் பேச வைக்கிறீங்க திரும்ப திரும்ப?
உன்னை அவனுக்கு திட்டுற மூடு இல்லையா? அப்படி இருந்தே அப்படி திட்டுறான். இன்னும் திட்டுற மூட்ல இருந்தான்னு வச்சுக்கேன், கழுவி கழுவி ஊத்தி இருப்பான்.
ஏதோ திமுக ஆதரவு தெரிவித்த ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறதா நினைச்சு அந்த திமுக மேல சேற்றை வாரி வாரி இறைப்பதற்கு தமிழ்நாட்டில் முக்கியமான கருவியாக இருப்பது நம்ம திருவாளர் மாதேஷ் தான்.
கேள்வி கேட்கறேங்க. ஏங்க ஆதரவு
தினேஷ், நீயுமாடா? ஏன்டா ஏன்டா தினேஷ், உன்னை ஃப்ரெண்டே நினைச்சேனடா.
1949லிருந்து ஆரம்பித்து 1967 வரைக்கும் கருணாநிதி ஈவேராவை என்னவெல்லாம் பேசினார் தெரிஞ்சுப்போமா?
விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாரும் கிடையாது.
விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாரும் கிடையாது என்பதனை உள்ளபடியே ஏற்கிறேன். என்ன மாதிரியான கீழ்த்தரமான அவருக்கு வெக்கம் இல்லை, ஏத்துக்கிட்டாரு.
ஏங்க பெரியாரே அந்த விமர்சனத்தை ஏத்துக்கிட்டாருங்க, அன்னைக்கு ஏத்துக்கிட்டாரு. ஏங்க
தந்தை பெரியார் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்வார், அரசியல் வந்துட்டா மானம் ரோஷம் இதெல்லாம் பார்க்கக்கூடாது.
இன்னைக்கு இந்தியாவிற்கே சிம்ம சொப்பனமா நிக்கிறாங்க இன்னைக்கு இந்த திராவிட கொள்கையை வச்சு பேசுறது.
ஈவேராவுடைய யாரு கொரோனா கூட தாங்க உலகத்துக்கே சிம்ம சொப்பனம்.
அதனாலதான்.
அதுல என்னங்க பெருமை?
என்னடா இது? என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத. ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.